வணக்கம் நண்பர்களே, welcome to Kadavul Boomi. இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்கான 2025ஆம் ஆண்டு சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. திருக்கணிதப்படி கடந்த மார்ச் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிட்டாரு சனி பகவான். சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்தில் அமர்ந்து பலனை தரப்போறாரு. அஷ்டமத்து சனி கஷ்டமே தரும் அப்படின்னு கலங்க வேண்டாம். எல்லா விஷயங்களிலுமே முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொண்டாலே எந்தவித பாதிப்புகளும் உங்களுக்கு உண்டாகாது. சிம்ம ராசிக்காரர்களுக்கான 15 சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். புதுவித அனுபவங்களை கொடுத்து வாழ்க்கையை புரிய வைக்க போகிறார் சனி பகவான். நீங்க எதிர்கொள்ளக்கூடிய சவால்களை கஷ்டங்கள் என தவறாக புரிந்து கொள்ளாதீங்க. புடம்போட்ட தங்கமாய் நீங்கள் மிளிர அதிக வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருஷத்துல குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்குது. குரு லாபஸ்தானத்துல வந்தாலும் கூட சனியின் ஆதிக்கத்தால சில சில தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகலாம். குறிப்பா மாணவர்கள் கல்வியில அதிக கவனம் செலுத்தணும். வெளி உணவுகளை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துருங்க. மனதையும் உடலையும் உற்சாகமா ஆரோக்கியமா பார்த்துக்கிறதுல கவனம் செலுத்துங்க. வீண் விமர்சனங்கள், ஆடம்பர செலவுகள், கேளிக்கைகள்ல நாட்டம் ஆகியவற்றை தவிர்த்தாலே போதும், நடப்பதெல்லாம் உங்களுக்கு நன்மை தான். குடும்பத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்தி பிரிவை உண்டாக்க சில பேர் முயற்சி செய்வாங்க. அதனால வீட்டு விஷயத்துல மூன்றாவது ஆள் யாரையுமே தலையிட அனுமதிக்காதீங்க. இந்த ராசிக்காரர்கள் திருமணம் போன்ற சுப காரியங்களை சற்று தள்ளி போடுவது நல்லது. நன்கு ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து முடிவெடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். வங்கி காசோலைகள், சொத்து ஆவணங்கள், நகை மற்றும் பணம் கொடுக்கல் வாங்கலிலும் நீங்க கவனமா இருக்கணும். எவருக்காகவுமே பொறுப்பேற்காதீங்க. கடன் வாங்கும் சூழல் வந்தாலுமே தகுதிக்கு மீறி கடன் வாங்குவது உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்கும். அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால வாகன விஷயத்துல ரொம்ப கவனம் வேண்டும். உங்களுக்கு பொறுமை ரொம்ப அவசியம். நட்பை தேர்ந்தெடுப்பதில் சிந்தித்து செயல்படவும். புதியவர்களை நம்பி புது முயற்சிகள்ல எதுலையுமே நீங்க இறங்காதீங்க. பெண்கள் எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையாகவும் தெளிவாகவும் இருப்பது ரொம்ப அவசியம். கடன் விஷயத்துல அலட்சியம் வேண்டாம். தெய்வ பலம் உங்களுக்கு பாதுகாக்கும். அலுவலகம் செல்லும் பெண்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். எதிர்பார்த்தபடி சம்பளம் உங்களுக்கு உயரும். சனி பகவான் மீனத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 2, 5, 10ஆம் இடங்களை பார்க்கறாரு. சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டை பார்க்கறதுனால சாதுரியமாக பேசுவீங்க. ஆனா சில நேரங்களில் உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனைகள்ல சிக்கிக்குவீங்க. எதிர்பார்த்த பணம் உங்களுக்கு வரும். சனி உங்களோட 5ஆம் வீட்டை பார்க்கறதுனால சிலரை சந்தேக கண் கொண்டு பார்ப்பீங்க. பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் வந்து சரியாகும். சனி உங்கள் ராசிக்கு 10ஆம் வீட்டை பார்க்கறதுனால பணியில் சவால்கள் இருக்கும். இருந்தாலும் அதெல்லாம் நீங்க திறம்பட முடிச்சு காட்டிடுவீங்க. தொழிலில் அதீத முனைப்புடன் நீங்க செயல்படுவீங்க. இந்த ராசியை சேர்ந்த மகம் நட்சத்திரக்காரர்கள் குடும்ப விஷயத்துல முக்கிய முடிவெடுப்பதில் கவனமா இருக்கணும்.
இருந்தாலும் வீடு, சொத்து போன்றவை நல்லபடியாக உங்களுக்கு அமையும். பூரம் நட்சத்திரக்காரங்க உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அவசியமாக வெளி உணவுகள், நேரம் தவறிய உணவுகள், உறக்கம் இதெல்லாத்தையும் நீங்கள் தவிர்த்துடுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் தங்களின் உடல் நலம் மற்றும் தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். சில சில உடல் உபாதைகள் ஏற்படலாம். வியாபாரம், தொழில் போன்றவற்றில் சிம்ம ராசிக்காரர்கள் நல்ல பலன்களை அடைவாங்க. இருந்தாலும் அரசு விஷயங்களில் அலட்சியம் காட்டாதீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்ம ராசிக்காரர்களில் சில பேர் வந்து வெளியூரில் போய் தங்கி வேலை செய்கிற மாதிரி இருக்கும். வாய்ப்பு இருந்தால் இவர்கள் குடும்பத்தை விட்டு விலகி பார்ப்பது நன்மையை அளிக்கும். புது அதிகாரியால் சில சில நெருக்கடிகளை சந்திக்க நேரிடும். புது வாய்ப்புகளும் பொறுப்புகளும் சற்று தாமதமாக தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.